Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ ஒரு செம்மண் பூமி ஒரு ஏக்கர் சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி தான் பார்க்குறோமுங்க. கட் ரோடு பேசுங்க. ஒரு சைடு பஞ்சாயத்து ரோடுங்க. கார்னர் சைட்டை வருங்க. மொத்த ஏரியா ஒரு ஏக்கராங்க. பூமி வாஸ்து பிரவாண்டி இருக்குங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே இருக்குதுங்க பூமி. வில்லேஜ் ஒட்டு மாதிரியே பூமி வந்துருங்க. ஒரு சைடு தார் ரோடுங்க, ஒரு சைடு பஞ்சாயத்து ரோடுங்க. பக்கத்துலாம் ஃபுல்லாக வீடு தான் இருக்குதுங்க. வில்லேஜ் ஒட்டுன மாதிரியே வந்துருங்க பூமி. இந்த பூமி தானுங்க. பூமி வாஸ்துக்காக இருக்குங்க. மொத்த ஏரியா ஒரு ஏக்கராங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாக்கிய தண்ணி வாயுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு ஒரு கிலோமீட்டரில் வந்துடலாமுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சூப்பரான பூமிங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. இதோட ஒரு ஏக்கர் ரேட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. மெயின் ரோட்டுக்கு நியரஸ்ட்டாக வந்துருங்க பூமி. இந்த பூமி பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.